அன்பானவர்களே, உலக மக்களே, ரொம்ப அற்புதமான ஒரு ஜென் கதைங்க இது. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பிறப்பும் இறப்பும் ஒரு சின்ன அல்பத்தனமான ஒரு செயலுங்க அது. ஏன் பிறந்தோன்னு தெரியாது, ஏன் இறக்கணும்னு தெரியாது. எவனாவதாலேயாவது சொல்ல முடியுமா? எதுக்கு பிறந்தேன் எவனாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இறந்தேன் எவனால சொல்ல சொல்லுங்க. இஷ்டம் அது ஒரு அது அது விட்ருங்க. பிறப்பும் இறப்பும். இப்போ பார்த்தீங்கன்னா இக்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவனுங்க. இஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் ஒரு ஜென் துறவிக்கிட்ட வந்து அவன் பயின்று கொண்டு இருக்கிறான், பாடம் கற்றுக்கொண்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது வந்து அந்த அந்த ரொம்ப பழைய ஒரு கோப்பை ஒன்று, தேநீர் அருந்தக்கூடியது. தேநீர்னா என்னதுங்க? அது டீ சாப்பிட்ற ஒரு கப்பு. இப்போ பழைய காலத்து விடமுதுக்க முடியாது. அந்த துறவி ரொம்ப, நான் அப்படி தான் நிறைய குப்பைங்களை பத்திரம் பண்ணி வச்சுன்னுக்கிறேன். நம்மட்டுங்க எங்கள் அப்பா இறந்தே 30 வருஷம் ஆகுது. ஆமாம், எங்கள் அப்பா இறந்து 1994இல் இறந்தார் எங்கள் அப்பா. இன்றைக்கும் அவர் கட்டின வாட்சுங்க, அவர் கட்டின கோட்டு, அவர் கட்டின டையி, அவர் கட்டின போட்டிருந்த பேண்ட், ஷர்ட்டு, பேக்கெல்லாம் பத்திரம் பண்ணி வச்சுன்னுக்கிறேன். சம்டைம்ஸ் நான் டான்ஸில் அதெல்லாம் போட்டு சில டையெல்லாம் கட்டின்னு டான்ஸ்லாம் ஆடுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் எங்கள் அப்பாவது தான். இன்னும் எங்கள் அப்பாவது வாட்செலாம் வச்சுன்னுக்கிறேன். சென்டிமெண்ட் ஃபெல்லோ நான், சென்டிமெண்ட் ஃபூல், முட்டாள். சரி, அதை விட்டுங்க. அப்போது அந்த பையன் அந்த வீடு வந்து ஸ்கூலை கூட்டின்னு இருக்கும்போது என்ன பண்ணுறான், அந்த கோப்பை இருக்குதுல்ல, தேநீர் கோப்பை, ஆமாம், அதை what is it, cup, அதை வந்து க்ளீன் பண்ணும்போது கை தவறி கீழே விழுந்து ஒஞ்சி போகுது. அந்த நேரம் பார்த்து ஒரு வரார், யார், ஆசிரியர் வரார், குரு நம்ம துறவி வரார். வந்த உடனே டக்குன்னு ஐயோ பழைய பொருளாச்சு, ரொம்ப ரொம்ப பாதுகாக்கிறாரே அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணான், எடுத்து பின்னால் மறிச்சிக்கினான். பின்னால் மறிச்சிக்கின உடனே வந்து அங்கே அந்த ஒரு கிட்ட வந்தார், புரிஞ்சுக்கினார். இப்போ புரிஞ்சுக்கினார். அங்கேருந்து வந்த உடனே அவர் கேட்குறாரு, யார்கிட்ட, பையன்கிட்ட. ஆமாம், பையன்கிட்ட என்னன்னு கேட்குறாரு. என்ன சொல்லுங்க என்னன்னு. அவர் புரிஞ்சிடுச்சு, விஷயம் என்ன புரிஞ்சிக்கிச்சு. அப்போ வந்து அவரிடம் வந்து மனிதர்கள் ஏன் இறந்து போகிறார்கள் என்று கேட்குறான். எது அந்த பையன்கிட்ட கேட்குறாருங்க, மனிதர்கள் ஏன் இறந்து போகிறார்கள் அப்படின்னு. அது இருக்குங்க, எல்லோரும் அப்படி தாங்க, இருந்து தான் நாங்கள் போனோம் அப்படி இப்படி இப்படின்னு அவன் சொல்லும் பொழுது, அப்போ இது வந்து, ஐயா உங்கள் கப்பு இல்லை, உங்கள் கப்பு, அதாவது டீ குடிப்பீங்களே கப்பு, அது இறந்து போயிடுச்சுங்க ஐயான்னு சொல்லிட்டு அந்த கப்பை எடுத்து கொடுக்குறான். ஸோ இங்கே எல்லாமே இறந்து போகிறது தான்ப்பா. அவன் பொய்யை சொன்னான், சாரி ஏமாற்ற பார்த்தான். பட் இவர் ஏதோ ஒரு இடக்கு முடக்கான ஒரு கேள்வி கேட்டார், அடிக்காம பாருங்க, ஏங்க உங்கள் கப்பு இறந்து போச்சுங்க. அப்படி தான் எல்லாம் சாவ போகிறவங்க தான்ப்பா, வாழ போகிறவங்க இல்லை. அதுக்கு ஏன்ப்பா அடிச்சிக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு, கட்சி மயிறு பிரியாணி குவாட்ரு அடைச்சி.